தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் வாகனங்களை பேரவையில் ஒப்படைத்து வருகின்றனர். பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து அரசு துறைகள் கடைபிடிக்க வேண்டிய தேர்தல் விதிகளை அதிகாரிகள் செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி சட்டமன்றத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், வாரிய தலைவர்களுக்கு வழங்கப்பட்ட கார்களை ஒப்படைக்க வேண்டும் என பேரவை செயலர் அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு வழங்கிய வாகனத்தை புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு கொண்டு வந்து ஒப்படைத்து வருகிறார்கள். மேலும் அரசு துறைகளில் அதிகாரிகள் பயன்படுத்தும் வாகனங்கள் பெரும்பாலும் தேர்தல் துறைக்கு பயன்படுத்தி வருகின்றது. மேலும் அனைத்து அரசு வாகனங்களின் பயன்பாடும் போக்குவரத்து துறை ஆணையரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றது. மேலும் ஆட்சியாளர்கள் யாரும் தேர்தல் பணிக்காக அரசு வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது என தேர்தல் துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் இதை கண்காணிக்க தேர்தல் துறை தனிப்படை அமைத்து கண்காணித்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.